கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ராத்திரியான அட்டகாசமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம கௌதம் மட்டும் கேஷுவலாக வந்து சிரிச்ச முகமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து மதுமிதா கிட்ட வந்து அக்கறையாக வந்து பேசுகிறாங்க. இந்த வீட்டோட நிர்வாகம் பொறுப்பு எல்லாத்தையும் வந்து நீ எடுத்துக்கணுமா, அதுக்கு முன்னாடி வந்து நீ குழந்தை குட்டின்னு இருக்கிறத நான் பார்த்து சந்தோஷமாக இருக்கணும், பார்த்துக்கமா, கௌதம் எப்போதும் இதே மாதிரி ஹாப்பியாக இருக்கணும், அது உன் கையில் தான் இருக்குங்கிற மாதிரி பேசுகிறாங்க. நான் பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கையில் என்ன டப்பா வச்சுருக்கீங்கன்னு சொல்லி மதுமிதா கிட்டே கேட்குறாங்க. டப்பாவா, இதில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என் பேரன் கேட்குறப்ப இந்த டப்பாவில் என்ன இருக்குன்னு சொல்ல வேண்டியதானே, ஸ்மெல்லை பார்த்தா கண்டிப்பாக இது லட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன மதுமிதா இதுக்குள்ளே லட்டா இருக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆமாங்கிற மாதிரி தலையாட்டணுன்னா கௌதம் இதை கேட்ச் பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு லட்டு மட்டும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வச்சிடுறேன். வேணாங்க, வீட்லேயே வந்து விருந்தெல்லாம் வந்து நிறையா வந்து 1க்கு 10 சாப்பிட்ருக்கீங்க, இப்போ தான் வந்து வந்திருக்கோம், 10 நிமிஷம் கூட ஆகலை காரை விட்டு இறங்கி, இப்போ அதுக்குள்ளே திருப்பி சாப்பிட்ணுன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் சரியே வராதுங்கிற மாதிரி மதுமிதா எத்தனையோ வாட்டி சொல்கிறாங்க. இருப்பினும் ஐ அவன் என்னத்தை சாப்பிட்ற போகிறான், வீட்லேயே நல்லா சாப்பிட்டான்ல அப்படின்னு சொல்லும்போது, பாட்டி லட்டை பார்த்தா என்னால் சும்மா இருக்க முடியுமான்னு சொல்லி அந்த ஒரு டப்பாவில் வந்து ஒரு 30-40 லட்டு இருக்கும் போல இருக்குது. அப்படியே சாப்பிட்றாங்க சாப்பிட்றாங்க சாப்பிட்றாங்க. 40 லட்டையும் வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல லட்டு சூப்பராக இருக்குது, டப்பா தான் சின்னதாக இருக்குது. பார்த்தீங்களா உங்கள் பேரனை 40 லட்டை சாப்பிட்டதும் இல்லாமல் டப்பா சின்னதாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் மட்டும் போகிறாங்க. ஏ அவனை பற்றி உனக்கு தெரியாதா, சொன்னதை எங்கே கேட்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா மாட்டுக்கு ரூமுக்கு வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து அபிஷேக் வந்து பார்க்குறாங்க. அவங்களால தாங்கவே முடியல. என்ன இந்த வீட்டில் வந்து உட்கார வச்சதே மதுமிதா தான், இப்போ ஆஃபீஸுக்கும் எனக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லாமல் ஆக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த வீட்டோட நிர்வாகம்லேருந்து எல்லாம் வந்து அம்மா கிட்டே இருக்கிற பொறுப்பெல்லாம் இவங்ககிட்ட வரணுமா, அதுக்கு முதல்ல இவங்க இந்த வீட்டில் இருந்தால் தானே அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அபிஷேக் வந்து மனசில் நினைக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அபிஷேக். ஏதாவது ஒன்று பண்ணி சதி திட்டம் பண்ணி நம்ம ஏதாவது ஒன்று விஷயத்தை சாதிச்சு அவனை மாமா வரட்டும் நம்ம ஐடியா கேட்போம்னு சொல்லிட்டு அபிஷேக் மட்டும் மாடிக்கு வந்து போயிட்டே இருக்காங்க. மதுமிதா தூங்கலான்னு இருக்காங்க. என்னடா அது இன்னமும் கொரட்டை சட்டம் வரலையே அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக திரும்பி பார்த்தா அவங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்னங்க இன்னும் தூங்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம மதுமிதா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு தூக்கம்லாம் வரல, நீங்கள் தூங்குங்க. இல்லையே சரியில்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்க மாட்டுக்கு உள்ளேயும் வெளியும் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னங்க என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இதோட 4-5 வாட்டி போயிட்டு போயிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. என்னங்க சொன்னால் சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் என்னத்தை சொல்கிறது, வீட்லேயே நல்லா சாப்பிட்டீங்க, திருப்பி இங்கே உட்காந்து வந்து சாப்பிட்ணுன்னா என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆமாங்க, லட்டை பார்த்தா எனக்கும் அந்த லட்டுக்கும் ஏகப்பட்ட எமோஷ்னலாக இருக்குங்க. நம்ம கௌதம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் சென்டிமெண்ட்டை பார்த்துருக்கேன், லட்டு சென்டிமெண்ட்டை நான் இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன், இருங்க வந்துடுறேன்னு சொல்லிட்டு கீழே வந்து கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. கஷாயம் வந்து போடுறதுக்காக போடுறப்ப கரெக்டாக வந்து அங்கே இருக்கிற செஃப்லாம் கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், டைம் ஆயிடுச்சுல, நீங்கள் நல்லா நிம்மதியாக தூங்குங்க, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு கிச்சனில் வந்து அவங்க தான் வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து லட்சுமணன் வந்து வராங்க. என்னடா இப்படி இருக்க, நீ வேற மாமா, என்னென்ன பிரச்சனையெல்லாம் இருக்குது தெரியுமா? மதுமிதாவை இந்த வீட்டை விட்டு துரத்தணும், இல்லைன்னு வச்சுக்கியே அப்புறம் அவ்வளோதான். நானும் வந்து போகிற போக்கில் பார்த்தா மதுமிதாவுக்கும் கௌதமுக்கும் செட் ஆகாதுன்னு நினச்சேன். அவங்க வந்து நல்லபடியாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அபிஷேக் வந்து பேசுகிறாங்க. நம்மளை இந்த வீட்டில் வந்து எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் ஆக்குனது மதுமிதா தான். அதனால் நம்ம வந்து சும்மா விடக்கூடாது. நான் ஆஃபீஸ்க்கு போய் ஒரு மாதம் ஆச்சு மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே நான் ஆஃபீஸில் இருந்திருந்தா எவ்வளோ என் கை நிறையா வந்து காசு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. ஆமாம் ஆமாம், நீ வேலை பார்த்தா வந்து சம்பாதிக்க போகிற, அங்கே இருக்கிற பணத்தை எடுக்கிறதுக்கே உனக்கு தான் நேரம் பத்தாதேங்கிற மாதிரி காமெடியாக வந்து யோசிச்சுட்ருக்காங்க. மாமா நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். நான் அங்கே இருக்கணும், இல்லை எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் வந்து அங்கே இருக்கணும். டேய் அபிஷேக், தெரிஞ்சு தான் பேசுகிறியா? ஒன்னே அவன் வேலைக்கு வந்து சேர்க்க மாட்டான்டா திருப்பியும். அதுக்கே வந்து அம்மாவோட செல்வாக்கை வந்து பயன்படுத்தணும். இதில் என்றானா நீ வந்து உனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பனை வந்து சேர்க்கணும்னு சொல்கிற, இதெல்லாம் நடக்குமா? ஆமாம், நான் டைரெக்டாக போய் கேட்டால் அண்ணன் வந்து செய்ய மாட்டார். இதுவே அம்மா மூலியமாக தான் வந்து இது எல்லா ஏற்பாடும் வந்து பண்ணணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அபிஷேக்கு ஒரு பக்கம் அந்த கஷாயத்தை எடுத்துகிட்டு அப்படியே போகிறாங்க. ஏங்க எத்தனை வாட்டி போயிட்டு வந்தீங்க? தெரியலையே, 1-2 வாட்டினா சொல்லலாம், எத்தனை வாட்டின்னு எனக்கே தெரிலங்கிற மாதிரி கௌதம் வந்து காமெடியாக பேசிகிட்டு இருக்கிறப்ப அப்படியே கஷ்டப்பட்டு மல்லு கட்டி மதுமிதா கொடுக்கறத வந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னா கொஞ்சம் நேரத்துக்கு அவங்க மாட்டுக்கும் ரிலாக்ஸ் ஆகிடுறாங்க. அப்பாடா இப்போ தாங்க சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு மதுமிதா மாட்டுக்கும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கௌதமும் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் சொல் பேச்சு கேட்கணும்னு சொல்கிறதுன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க ரெண்டு பேரும் அசந்து வந்து தூங்குறாங்க. மாமா இன்னொரு ரகசியம் வந்து சொல்கிறேன். மதுமிதாவுக்கு ஆல்ரெடி வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருந்தா, அதுவும் கிரணை 6-7 வருஷமா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் இதெல்லாம் உண்மையாக சொல்கிற? ஆமாம், அந்த பையன் கடைசியில் என்ன ஏதுன்னு தெரில. இது எல்லாத்தையும் வந்து ரேணுகா இருக்காங்களே மதுமிதா அம்மா, ஆமாம் இருக்காங்க, அவங்க தான் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இதை நான் யதார்த்தமாக வந்து என்னோடய லவ்வரை வந்து பார்க்கலான்னு போனேன். என் லவ்வர் தான் யாருன்னு உனக்கே தெரியுமே மாமா அப்படின்னு சொல்லி அதித்தியை தான் பார்க்கலான்னு போனேன். கடைசியில் பார்த்தா இப்படியெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி, ஏதோ ஒரு விஷயம் நல்லதாக நடந்தால் ஓகே தான். ஆனால் உண்மையிலேயே வந்து மதுமிதா தான் வந்து லவ் பண்ணியிருப்பாளா? இது எனக்கு தெரியவே இல்லையே. எடுத்தோன்னே நீ கௌதம் கிட்ட சொல்ல போறியா, மதுமிதா வந்து லவ் பண்ணுற மாதிரியே தெரில அப்படின்னு சொல்லும்போது அதித்தி மாதிரி சிரிச்ச முகமாக இருக்காங்களே, அவங்க கூட வந்து இல்லை ஆமான்னு சொன்னால் கூட நம்பலாம். ஆனால் எதுவுமே பேசாமல் மதுமிதா இருக்காங்களே, அவங்கள தான் நம்ப முடியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அபிஷேக் வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் சரி இது எல்லாத்தையும் வந்து ஆதாரத்தோடு வந்து நிரூபிக்க போறியா, அதுவும் கௌதம் கிட்ட எடுத்தோன்னே போக மாட்டேன், படிப்படியாக போனாதான் இந்த விஷயத்துலேயும் வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். பாத்துரா எதுவும் ஆப்பு வாங்கிக்காத, முதல்ல கம்பெனியில் வந்து அம்மாவை வச்சு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆளை வந்து சேர்க்கணும், அப்போ தான் வந்து பணம் எனக்கு கிடைக்கும். ஏண்டா நீ எடுத்தாலே மாட்டிப்ப, இதில் அவன் எடுத்தால் சரி வருமா? இந்த வாட்டி திட்டத்தை வந்து சரியாக வந்து பயன்படுத்தினா கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிருவோங்கிற மாதிரி தான் சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக வந்து பேசுகிறாங்க நம்ம மதுமிதா வந்து கௌதம் கிட்ட என்னங்க எல்லாம் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லும்போது, நண்பா எப்படி இருக்க, நேற்று எதுவும் முடியலன்னு கேள்விப்பட்டனே, எனக்கு என்னங்க ஆச்சுங்கிற மாதிரி கௌதம் கேட்குறப்ப மறந்துட்டீங்களான்னு சொல்லி அந்த இடத்துல அப்படி ஜாட மாதிரியாக காட்டினப்ப அப்போ தான் வந்து ரீமைண்ட் பண்ணி பார்க்குறாங்க. உள்ளேயும் வெளியும் போயிட்டு போயிட்டு வந்தோமே அதை சொல்கிறாங்களா, ஆமாண்டா லைட்டாக பிரச்சனை தான், இப்போ நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அதனால தான் இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக சிஸ்டர் வந்து உன்னை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பை என்கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்காங்க. நீ என்ன சாப்பிட்ணும் ஏது சாப்பிட்ணுங்கிற விஷயத்த வந்து நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏய் நான் என்ன சின்ன குழந்தையா, ஏய் சின்ன குழந்தை கூட சொன்னால் கேட்கும், நீ தான் கேட்க மாட்டியே அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப ரோஹித் வந்து வராங்க. ரோஹித் வந்து நம்ம கௌதமோட கடைசி தம்பி, அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா வெளிநாட்டிலலாம் நல்லா படித்து முடிச்சுட்டு கோல்டு மெடல்லாம் வாங்கிட்ட, அப்புறம் என்ன சும்மா வந்து இங்கேயும் அங்கேயும் சுற்றிக்கிட்டே இருக்க, கம்பெனியில் ஒரு பொறுப்பு தரேன் நீ அதை பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னா தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல அபிஷேக்குக்கு. ஆல்ரெடி வந்து அந்த வேக்கன்சி இருக்குன்னால தான் என் ஃப்ரெண்டை வந்து அங்கே உட்கார வைக்கலான்னு பார்த்தா நம்ம தம்பியே அங்கே வந்து உட்காந்துட்டானா நிச்சயம் இவன் மூலியமாக எதுவுமே பண்ண முடியாதே, இவன் சம்பள பணம் கூட வாங்க மாட்டானே அண்ணங்கிட்டேருந்து அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுறாங்க. உனக்குன்னு பொறுப்பு வரணும்ல, கண்டிப்பாக நீ வந்து கம்பெனியில் நிர்வாகம் எடுத்துக்கிட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி அபிஷேக் முன்னாடியே வந்து பேசுகிறாங்க. நம்ம கௌதம் இதை கேட்டோன்னே வந்து ஆடி போயிட்டாங்க. நம்ம அபிஷேக்கு பாத்தியா நம்ம ஒரு திட்டம் போட்டால் அடுத்தது எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு நம்ம கௌதம் வந்து நமக்கு ஆப்பு வைக்கிறானேடா, நேத்தி தான் சொன்னோம் அதுக்குள்ளேயே வந்து இதெல்லாம் எப்படி தான் கண்டுபிடிக்கிறான்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க லட்சுமணனும் அபிஷேக்கும்.